இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, முதலிரவு அன்று ஏன் பெண்களிடம் பால் கொடுத்து அனுப்புகிறார்கள், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் முடிந்த பிறகு முதலிரவில் ஏன் மனைவி கையில் பால் செம்பு கொடுத்து அனுப்புகின்றனர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சடங்கு முறைகளில் பால் அருந்துவது என்பது புனிதமாக காணப்படுகிறது. இல்லற வாழ்க்கையை துவங்கும் இடமாக விளங்கும் முதலிரவு அன்று பால் அருந்தி துவங்குவதால் அந்த வாழ்க்கை தூய்மையாக துவங்குகிறது என்று கருதி வந்துள்ளனர். ஆதிகால மக்கள் செய்த முதல் தொழில் விவசாயம். இதுதான் அனைவரின் வாழ்வாதாரமாக விளங்கி வந்தது. விவசாயத்திற்கு உதவும் பசுவை கடவுள் போல கருதினர். சாணம் கிருமி நாசினியாகவும் பால் பொருட்கள் உடலுக்கு வலிமை தந்து அதன் மூலம் செல்வமும் ஈட்டவும் வழிவகுத்தது. எனவே பசுவும் அதன் மூலம் கிடைக்கும் பாலும் அதிர்ஷ்டம் என நம்பினர். எனவே பால் அருந்தி இல்வாழ்க்கையை துவங்குவதால் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெருகும் என்னும் எண்ணமும் நிலவி வந்தது. உடல் அசதியாக இருக்கும் தம்பதிகளின் உடலை புத்துணர்ச்சி அடைய உதவும் பானம்தான் இந்த பால். இது உடலில் உள்ள சோர்வை போக்கி சுறுசுறுப்பை தரும் மற்றும் பாலில் இருக்கும் அமினோ அமிலம் உடலை இலகுவாக உணர உதவுமாம். இதற்காகவும் கூட பால் அருந்தி வருவது முதலிரவு வழக்கத்தில் சேர்க்கப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. பாலுணர்வை தூண்டும் குங்குமப்பூ, மஞ்சள் போன்றவை கலந்து பாலை பருகுவது பாலுணர்வை தூண்ட உதவுகிறது. இதனால் தாம்பத்தியம் சிறக்கும் என்பதாலும் முதலிரவில் பால் பருகுவது வழக்கமாக பின்பற்றப்பட்டது. பால் போல தூய்மையான சுவையான ஒரு வாழ்க்கையை இருவரும் தொடங்க வேண்டும். பால் போல கலப்படம் இல்லாத வெண்மையான குணம் இருவருக்கும் இருக்க வேண்டும். அதாவது முதலில் மனைவி தன் கணவனுக்கு பால் சொம்பை நீட்டுவாள். கணவன் அதை வாங்கி அந்த பாலில் உள்ள சுவை, மனம், வெண்மை போல நமது வாழ்க்கையிலும் இன்பம் துன்பம் விட்டு கொடுத்தல் இன்று முதல் தொடங்கும் என்ற அர்த்தத்தில் பாதி பாலை பருகுவான். மீதி பாலை தன் மனைவிக்கு கொடுத்து இனி உங்கள் பாதையே என் பாதை என்ற நிலையில் பாலில் உள்ள வெண்மை பிரியாதது போல மரணம் வரை உன்னுடன் நான் இருப்பேன் என்ற அர்த்தத்தில் மீதி பாலையும் அருந்துவாள் பெண். மேலும் இது போல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.